கிறிஸ்து பேசும்பு நான் உண்மையை மிரண்டு போறேங்க தெய்வமாக வருஷங்க அவர் ஒரு கார்பன்டருங்க அவர் ஒரு யூதர் இருபத்தெட்டு வருஷம் முப்பத்தி மூணாவது வருஷத்துல மூணு நாலாவது வருஷத்துல சமூக அதிகாரத்தினால் கொலை செய்யப்படுகிறார் ஜஸ்ட் போர் இயர்ஸ் த்ரீ அண்ட் ஹாஃப் தான் என்ன செஞ்சார் அதிகாரத்திற்கு எதிராக அவர் என்ன செய்தார் எனக்கு கேட்டா சர்ச்சுக்குள்ள நுழைஞ்சு வியாபாரிகள் சர்ச்சுக்குள்ள அடிச்சு சாட்டை எடுத்து வெளியில வழிபாட்டு தலம் வியாபாரத்திற்கான இடம் இல்லை என்று ஒரு குரல் எவ்வளவு பெரிய குரல் அது எனக்கு அவரை பற்றி நினைச்சா ஏன் தெரியுமா ஆச்சரியம் இருக்கு கன்னி மேரிக்கு பிறந்தவர் உங்களுக்கு தெரியும் அந்த காலகட்டத்தில் அப்படி ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தை என்னவெல்லாம் சொல்லி இருப்பார் அந்த குழந்தை வளர்ந்திருக்கும் வாழ்ந்த வாழ்க்கையிலும் அவர் எழுப்பிய சில கேள்விகளிலும் அவர் மாற்றியமைத்த சில வழி சூழலிலும் என்ன பண்ணுச்சு இந்த உலகம் தன்னுடைய கேலண்டர் இருக்குல்ல பிள்ளைகளா சின்ன பிள்ளைங்க ரெண்டு பேர் இருக்கிறீங்க இன்னைக்கு என்ன தேதி இருபத்தி ஒன்னு செப்டம்பர் மாதம் பதினோராம் தேதி என்ன அர்த்தம் இருபத்தி ஒன்னு என்ன அர்த்தம் செப்டம்பர் மாதங்கிறது என்ன அர்த்தம் பதினோரு நாள் ஏசு கிறிஸ்து பிறந்து ரெண்டாயிரத்தி இருபது ஒரு வருஷம் ஆயிடுச்சு பிறந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு வருஷம் ஆயிடுச்சு ஒன்பது மாசம் கழிஞ்சிருச்சு பத் பதினோராவது நாளில் நம்ம நிக்கிறோம் ஏசு கிறிஸ்து பிறந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எவ்வளவு பெரிய வெற்றி என்றால் இந்த உலகம் தன்னுடைய வரலாறை இந்த குழந்தை பிறப்பதற்கு முன் இந்த குழந்தை பிறப்பதற்கு பின் என்று மாற்றி அமைத்தது என்றால் அவ்வளவு பெரிய சமூக மாற்றத்தை தோற்றுவித்தவராக இயேசு கிறிஸ்து திகழ்ந்து கொண்டிருக்கிறார் இது ரொம்ப முக்கியமான செய்தி குழந்தைகள் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி நீங்க எவ்வளவுதான் சொல்றீங்க சமஸ்கிருத ஆண்டு சொல்றீங்க ஹிஜ்ரி சொல்றீங்க எல்லாம் தான் சொல்றீங்க அப்படி சொல்லி காலேஜ் நடத்திருங்க பாப்போம் அப்படி நான் அப்படி சொல்லி கவர்மெண்ட் ஹாலிடேஸ் விட்டுருங்க பார்ப்போம் முடியாதுங்க பர்த்டே அப்படி கொண்டாடிங்கிறங்க பார்ப்போம் முடியாதுங்க கிறிஸ்து பிறந்து இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறமா நான் பிறந்தேன் கிறிஸ்து பிறந்து இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறமா நான் செத்தேன் அதான் நமக்கு வரலாறு இந்த வரலாறு இருக்கு இல்லையா இதுதான் இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவை பற்றி நான் யோசித்து பார்க்கிறேன் எல்லாருமே இருக்கிறாங்க ஒரு சின்ன ஒரு ஒரு சாதாரண ஒரு பெண் அந்த பெண் ஏதோ ஒரு ஒரு ரூபா கொடுக்குறா மற்றவங்கெல்லாம் எல்லாம் நிறைய காசு கொடுக்குறாங்க அந்த ஒரு ரூபா கொடுத்த உங்க வீட்டுக்கு அவர் போறார் குடிசை வீட்டுக்கு போய் அவர் சாப்பிட்றாரு அப்ப அந்த ஐஸ்வர்யாவான்னு கேக்குறான் ஒரு கேள்வி நான் இவ்வளவு கொடுத்தேன் என் வீட்டுக்கு வரலையே ஒத்த ரூபா தானே கொடுத்தா அவ வீட்டுக்கு வந்தீங்கல்ல அந்த சீர்திருத்தவாதி சொன்னார் நீ உன்னிலிருந்து நூறு ரூபாய் எடுத்து கொடுத்தாய் அவள் தன்னிடம் இருந்த எல்லா ரூபாயும் சேர்த்து ஒற்றை ரூபாயாக கொடுத்தாள் தானம்ங்கிறது என்னங்க அள்ளி கொடுக்கறது இல்லைங்க வலிக்க வலிக்க கிள்ளி கொடுக்கறதுங்க வலிக்கணுங்க கொடுக்கும்போது வலிக்கணும் இது இயேசு கிறிஸ்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் இயேசு கிறிஸ்துவ ஏன் தெரியுமா ஒரு பெண்ணை நின்று கல்லடிச்சு கொள்றதுக்காக ஒரு பெண்ணை சேர்க்கிறாங்க கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க சுத்தி நிக்கிறாங்க கல்லடிப்பட்டு அவ சாகணும் ஒழுக்கமில்லாத ஒரு ஏதோ ஒரு காரியத்தை செஞ்சா மண்ணில் எழுதுறாங்க மனுஷன் எல்லாரும் அவரை தான் பார்த்துட்டு இருக்காங்க கீழே உட்காந்து மண்ணில் எழுதுகிறார் ஹீப்ரூவில் எழுதுகிறார் என்ன எழுதினார் தெரியுமா உங்களில் எவன் பாவம் செய்யவில்லையோ அவன் முதல் கல்லை எரியட்டும் ஒருத்த அடிக்க முடியலையே கல் எடுத்து அழகிகள் சொல்றாங்க அழகன்கள் எங்கே போனார்கள் அவர்களை பற்றி எந்த குறிப்பும் இல்லையே அப்படித்தானே போகிறார் போடுறாங்க பெண்கள் குறித்து தானே எல்லா வசைகளும் முதன் முதலில் பெண்ணுக்கான விஷயங்கள் நடைபெறுகின்ற பொழுது அதற்கான ஒரு சமூக குரலாக தன்னை முன்னிறுத்திக் கொண்ட குரலாக இருந்தது இயேசு கிறிஸ்துவின் குரல் நான் இப்படிதான் இயேசு கிறிஸ்துவை பார்க்கிறேன்